தரிசனம் விஜயா பதிப்பகம் கோயம்புத்தூர் புலவர் சி சந்திரசேகரன் அவர்கள் அருளியது. இதில் இருக்கிறது மாயாண்டி சாமிகள் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் திருப்பரங்குன்றம், அவரை பற்றிய வரலாறுகள் இதில் போட்டிருக்கு. சோமப்ப சித்தர் அறுபத்தி ஆறாவது அத்தியாயமாக இந்த புத்தகத்தில் இருக்கிறது. சோமப்ப சித்தருடைய வரலாறு, இருப்பிடம் எல்லாம். தமிழ்நாடு Madurai திருப்பரங்குன்றம் மலை அருகில் திருக்கூடல் மலை, புசண்டர் மலை எனப்படும் அங்கு கட்டிக்குளம் மாயாண்டி சாமி சமாதி அருகில் சித்தர் சோமப்பா சாமிகள் ஜீவசமாதி உள்ளது. அவருடைய ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பு காணொளி வழங்கிய ஐயா உயர் திரு நாராயணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. காணொளி வழங்கிய உயர் திரு நாராயணன் மதுரை அவர்களுக்கு நன்றி நன்றி. Double nine triple four six one zero one four. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு சோமப்ப சித்தர் திருவடி போற்றி, அருள்மிகு கட்டிக்குளம் மாயாண்டி சாமி திருவடி போற்றி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.
உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. மன்னார்குடியில் சூட்டுக்கோல் ராமலிங்க சாமின்னு ஒரு சித்தர் இருந்தார். அவருடைய சீடர் ராமநாதபுரம் மாவட்டம் எக்கக்குடியில் இருந்தவர் சூட்டுக்கோல் செல்லப்பசாமி. இந்த செல்லப்பசாமியுடைய அருளில் பிறந்தவர் மதுரை திருப்பரங்குன்றம் அருகில் உள்ள திருக்கூடல்மலை கட்டிக்குளம் மாயாண்டி சாமிகள். இவருடைய சமகாலத்தில் இருந்தவர், பக்கத்திலே இருந்தவர் சோமப்ப சாமிகள். ரெண்டு பேருக்கும் ஜீவசமாதி ஒரு நூறு மீட்டர் கூட இடைவெளி இருக்காது, அவ்வளோ தூரம் இருக்குது. இந்த கட்டிக்குளம் மாயாண்டி சாமி தவநிலையில் இருக்கும்போது சோமப்ப சாமியை நல்லா கவனிச்சுக்கோங்கன்னு தன் சீடர்களை சொல்லிட்டு சமாதியாயிருக்காரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து தன்னுடைய ஆன்மீக குருவாக சோமப்ப சாமிகளை ஏற்றுக்கொண்டு இருந்திருக்காரு. அப்புறம் இந்த கட்டிக்குளம் மாயாண்டி சாமியை வந்து ஜீவசமாதி செஞ்சது யாருன்னா, மதுரை ஆரப்பாளையத்தில் தற்போது திருமலை நாயக்கர் மன்னர் சிலை ஒன்று இருக்கும். அது பக்கத்தில் மோத்திலால் தெருவில் ஜீவசமாதி கொண்டு அருள் செய்யும் நோய் தீர்க்கும் மகான் யோகானந்த சாமி. அவர் சித்த வைத்தியராகவும் யோகியாகவும் ஞானியாகவும் சித்தராகவும் இருந்ததுனால அவர் வந்து பார்த்து என்னுடைய ஜீவசமாதிக்கு அவர் உத்தரவு கொடுத்தா தான் நீங்கள் எல்லாம் செய்யணும்னு தன்னுடைய சீடர்களுக்கு கட்டிக்குளம் மாயாண்டி சாமிகள் அருளியிருக்கார். அது மாதிரி கட்டிக்குளம் மாயாண்டி சாமி ஜீவசமாதி ஆன உடனே இந்த நோய் தீர்க்கும் மகான் யோகானந்த சாமி தான் வந்து கட்டிக்குளம் மாயாண்டி சாமி ஜீவசமாதி ஆவதற்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கார். அந்த சமாதியிலேருந்து பார்த்தாலே தெரியும், கண்ணால் பார்த்தாலே தெரியக்கூடிய அந்த திருக்குடல் மலையில் இருக்கிறவர் தான் சோமப்ப சாமிகள். அவருடைய குரு பூஜை ஆனி மாதம் மிருகசீரிட நட்சத்திரம் அடிப்படையில் இன்றைக்கி நடைபெற்றிருக்கு. இந்த வாரமே வந்து நம்ம நோய் தீர்க்கும் மகன் யோகானந்த சாமிக்கும் குரு பூஜை வருது. இரண்டு குரு பூஜையிலும் நமக்கு அருள் அருளுபவர் நாராயணன் அவர்கள், ஆரப்பாளையம், மதுரை. அவருக்கு மிக்க மிக்க நன்றி, மகிழ்ச்சி.